என்ற பத்திரிகைகள் மூலமாக நம்மளுடைய தொழில்களை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் வந்ததற்கு எனக்கு பெற்ற மட்டற்ற மகிழ்ச்சி. அதற்கு காரணம், இந்த தொழில் ஆரம்ப காலத்திலிருந்து நம்மளுடைய நாமக்கல் நகரையே புதுப்பித்த தொழில் என்றே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு விவசாய தொழிலில் இருந்த இந்த நாமக்கல் நகரில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் விவசாயத்தை நம்பியே வாழ்ந்திருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தஞ்சில் இருந்து அதற்கு பிறகு நமக்கு இந்த தொழில் எப்படி கிடைத்தது என்று சொன்னால், பெரியவர்கள் என்எஸ்சி மொட்டைய கவுண்டர் அவர்கள், வீரப்ப கவுண்டர் அவர் தம்பி அவர்கள், தெராட்டுக்காளி பழனியண்ணன் அவர்கள், காத்தா கவுண்டர் அவர்கள், கேபிஆர் கோ பெரியசாமி தந்தையார் ராமசாமி கவுண்டர் அவர்கள், கேஜிஆர் ராஜகோபால் lorry சர்வீஸ் எங்களுடைய மாமா எல்லப்ப செட்டியார் மூலியமாக சில வண்டிகள் நமக்கு நாமக்கல் நகரிலே கேஸ் பிளான்ட் போட்டு கறி போட்டு அந்த கறி மூலியமாக இந்த வண்டியை இயங்க வைத்தவர்கள் இவர்கள் எல்லாம். இவர்களெல்லாம் நாம் இன்று என்ன அளவுக்கு மதிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லை இல்லாத அளவுக்கு அவர்களெல்லாம் மதிக்க வேண்டும். காரணம், இது இந்த நாமக்கல் நகருக்கு இவர்களெல்லாம் வழிகாட்டியாக டிரான்ஸ்போர்ட், அதாவது தொழில்துறையிலே போக்குவரத்து துறையிலே மிக அற்புதமான ஒரு தொழிலை நமக்கு காண்பித்தவர்கள். அவர்களை என்றென்றும் மறக்க முடியாது. இன்றைக்கு அவர்கள் மூலியமாக இந்த டிரான்ஸ்போர்ட் தொழில் மிக பெரிய அளவிலே வளர்ந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த தொழில் ஆரம்பித்த பொழுது இந்த தொழிலுக்கு உண்டான போக்குவரத்தினுடைய வசதி சர்க்கார் எப்படி செய்து கொண்டிருந்தது என்று பார்த்தோமானால், நாற்பத்தி அஞ்சில் மூன்று ஜில்லா பர்மிட். அடுத்தபடியாக நமக்கு அதிக தூரம் போக வேண்டும் என்று சொன்னால் எஸ்டிஏ மெட்ராஸில் அவர்களிடத்திலே மூன்று ரூட் கிடைக்கும். மெட்ராஸிலிருந்து தூத்துக்குடி, மெட்ராஸிலிருந்து கலிக்கட், இப்படி கலிக்கட்டெல்லாம் கேரளா மாற்றாமல் இருந்தது. கேரளாவே தனியாக இல்லை, நமக்கு நம்ம மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு தான் இருந்தது. இப்படி மூன்று ரூட்டு கொடுப்பார்கள்.
இந்த மூன்று ரூட்டிலே தான் இந்த தொழில் நடத்த வேண்டும். அப்பொழுது கறிவண்டி Simpson plant, T V S plant, Simpson plant, T V S plant மூலியமாக அப்பொழுதே அவர்கள் தொழில் வல்லுநர்களாக மிகப்பெரிய அளவில் டி வி சுந்தரமையங்காரும் சிம்சன் குரூப்ஸில் அனந்த ராமகிருஷ்ணனும் இந்த தமிழகத்துக்கு செய்திருக்கின்ற ஒரு தொழில் வல்ல தொழில் திற திறமையை பார்த்த பொழுது நாமெல்லாம் என்று நினைத்து பாராட்ட வேண்டுமல்ல, ஒரு கடவுளுக்கு சமமாக நினைக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களெல்லாம் வித்துட்டவர்கள், இந்த தொழிலிலே வித்துட்டவர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த கறிவண்டி காலத்திலே முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் போகும். அடுப்பு கறியை போட்டு ப்ளோயர் சுற்றி கேஸ் செய்தால் இங்கிருந்து பூசாரிப்பட்டி வரையிலும் போகும். அங்கே போய் எல்லா ஃபில்டரையும் கிளீன் செய்து மறுபடியும் கோலாங்கட்டி உள்ளே புகுந்ததெல்லாம் எடுத்து விட்டு மறுபடியும் கறி போட்டால் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகும். அது கிருஷ்ணகிரி வரையிலும் போகும். கிருஷ்ணகிரியில் போட்டு அதே மாதிரி செய்தோமானால் பெங்களூர் வரையிலும் போகும். அது பெங்களூருக்கு மேலே மறுபடியும் பர்மிட் இல்லை. அங்கே இப்போ கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஒரு வில்லேஜ், அந்த வில்லேஜில் பூராவுமே எல்லா பக்கத்துக்கும் அவங்க அங்கிருந்து தான் எங்களுக்கு கறி வேண்டி ச சப்ளை ஆகும். வெறும் புளியங்கறி தான், வேறு கறி போட முடியாது. இந்த வேகத்தில் இருந்த ஒரு வண்டியை பவர் ஆயில் என்று சொல்லி அடுத்தபடியாக வந்தபோது ஒரு அறுபது கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலே போகக்கூடிய அளவில் நம்ம தொழில் அப்படி போய்கொண்டிருந்தது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே அன்றைக்கு இருந்த வண்டிகள் நமக்கு ஃபர்கோ, செவலைட்டு, ஃபோர்டு இது மாதிரி வண்டிகள். அடுத்தபடியாக ஐம்பதிலே நாம் வந்த பொழுது லைலாண்டு, அடுத்தபடியாக ஜெர்மன் வண்டி பென்ஸ், ரெண்டுமே வெளி மாகாணத்தில் வெளி வெளி தேசத்திலிருந்து இங்கு வந்து இறக்குமதி செய்தார்கள். அதனுடைய விலையை பார்த்தீர்களானால் ஐம்பதிலே இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஸ், லேலண்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இந்த அளவுக்கு இது வேகமான வளர வேண்டும் என்ற இந்த தொழில் வளர வேண்டும் என்பதற்காக இந்த வண்டிகள் நமக்கு உறுதுணையாக இருந்தது. அந்த உறுதுணையாக இருந்ததுனால்தான் இந்த டிரான்ஸ்போர்ட்டுடைய சிகரமாக இன்றைக்கு வளர்ந்திருக்கிறதை பார்க்கின்றோம். ஜெர்மன் வண்டி என்று சொன்னால் அவ்வளவு அற்புதமான வண்டி. அதே மாதிரி இங்கிலாந்து வண்டி சொன்னால் அப்படி அதனுடைய வளர்ச்சி மிக வேகமாக ஐம்பது ஐம்பத்தஞ்சில் பல வகையான வகையில் வண்டிகள் இது மாதிரி வளர்ந்து பல வகையில் இந்த டிரான்ஸ்போர்ட்டினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கூட நமக்கு தொழில்துறையிலே கிராமத்தில் விளையக்கூடிய பொருள்களிலிருந்து தான் அந்த கிராமமே சாப்பிட்டு கொண்டிருந்தது. ஆனால் அதன் பிறகு அந்த கிராமவாசிகள், நாம் எல்லாம் கிராமவாசிகள் தான். இந்த நாமக்கல் நகரிலே வந்திருக்கக்கூடிய பகுதிக்கு மேல் இருக்கக்கூடியவர்கள் இந்த முப்பத்தி ஆறு பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் என்று சொல்லலாம். காரணம், அன்றைக்கு இருந்த விவசாயத்திலே கிடைத்த பொருளை வைத்து குடும்பமே நடத்த முடியாத கஷ்டம். அப்பொழுது மிகப்பெரிய அளவிலே நமக்கு கிடைத்த தொழில் இந்த போக்குவரத்து துறை தொழில். கிளீனராகவும் டிரைவராகவும் புறப்பரேட்டராகவும் பணிகள் ஏகப்பட்ட பணிகள் கிடைத்தன. அதே மாதிரி மெக்கானிக்கல் செக்ஷன் எடுத்துக்கொண்டாலும், பெயிண்டர் செக்ஷன் எடுத்துக்கொண்டாலும், அதனுடைய உதிரி பாகங்கள் ஐட்டத்தில் எடுத்துக்கொண்டாலும் எல்லா வகையிலுமே மிக தேர்ச்சி பெற்றவர்களாக எம்எஸ்எம் கவுஸ் என்று பெயிண்டர் என்று சொன்னால் அது கடலுடைய முதல் முதலாக ஒரு பாடிக்கு கடலுரையை போட்டு தேய்த்து, அதற்கு மேல் நைஸ் எமர்சிட்டை போட்டு தேய்த்து, அதற்கு மேல் டூலக்ஸ் நெரோலக் பெயிண்ட், அதை விட உயரான பெயிண்டே கிடையாது. அந்த பெயிண்டை அந்த பெயிண்ட் அடிக்கும் போது அவர் அவருடைய உடம்பு அசைவதை பார்த்தபோது நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அவர் உடம்பு அந்த பீட்ஸ் எப்படி போகுதோ அது போய் பண்ணுவார். அந்த எம்எஸ்எம் கவுசி இடத்துல எப்போ பார்த்தாலும் இருபது வண்டி பெயிண்ட்டுக்கு நின்றுட்டு இருக்கும். என்ன காரணம்? அந்த உயர்வான, அதாவது பாடியில நின்று நாம் கெராப் செய்விக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தொழில் நிபுணர்களாக ஒவ்வொரு வகையிலுமே நமக்கு கிடைத்த ஒரு தங்கம் வைரம் வைடம் கொண்ட தொழில் தொழில் வல்லுநர்கள் நமக்கு கிடைத்தார்கள். அடுத்தபடியாக பழுதுபார்க்கும் திறமையிலே மிக படித்து சொல்ல வேண்டும் என்றால் சொன்னால் நமது மாகாணத்திலேயே சொல்லலாம். நாமக்கல் நகரம் ஆரம்பித்த காலத்திலே அந்த பழுதுபார்க்கும் தொழிலிலே வல்லுநர்களாக இருந்தவர்கள் Habib Saheb, lorry mechanical Habib Saheb, Khaleel brothers, Karim Karim Bhai, Tabees Bhai, இந்த மாதிரி நிறைய பேர் ஒரு நல்ல அந்த வண்டியினுடைய தரத்தை உயர்வாக்கி வண்டியினுடைய தேய்மானத்தை பல வகையில தேய்மானம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு பழுபா பழுது பார்க்கும் திறமையை கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இடத்திலே தான் இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான மெக்கானிக்கல் நாமக்கல்லிலே உருவாக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் அவர்களுடைய சிஷியர்கள் என்று தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்களுடைய தொழில் நிபுணம் அந்த அளவுக்கு இருந்தது. ரிவிட்டாச்சாரி என்று சொன்னவர்கள் ஸ்பிரிங் பட்டையில அந்த காலத்தில் ஸ்பிரிங் பட்டை அடித்து தனியாக மேலே சென்ட்ரல் போட்டு ஒன்று இருக்கும். அந்த சென்ட்ரல் போட்டை டைட் பண்ணி ஒரு அகலமான பேஷன் வைத்து அந்த பேஷனில் தண்ணீர் ஃபுல்லாக ஊற்றி அந்த ஸ்ப்ரிங்கை இவங்க தட்டி சைஸ் பண்ணி அந்த சென்டர் போட்டை தயார் டைட் டைட் பண்ணி அந்த பேஷனில் தூக்கி போட்டால் மக்கான காலையில் வந்து அந்த ஸ்ப்ரிங் பட்டையை எடுத்து அந்த சென்டர் போல்ட்டை கழட்டி பார்த்தோம்னா அந்த தண்ணி துளி கூட இறங்கியிருக்காது. அது மாதிரி படி படிமானம் பண்ணக்கூடியவர்கள் நாமக்கல் நகரிலே ரிவிட்டாசாரி தான் ஆரம்பித்தார். அதை ஒரு பேஷனில் தண்ணி பெரிய தண்ணி ஸ்ப்ரிங்கை அப்படியே தூக்கி போட்டால் சென்டர் போல்ட்டு மட்டும் தயார் பண்ணி படிமானம், அது ஒரு பட்டைக்கு பட்டை அவ்வளோ ஒரு படிமானம். ஒரு நாள் பூராவும் அதில் ஊறி இருந்தாலும் கூட அதில் பட்டையை விட்டு தண்ணி இறங்காது. கீழே மக்கானால் வந்து சென்டர் போல்ட்டை கட்டி பார்த்தா அடுத்த பட்டையில தண்ணி இறங்கியிருக்காது. அவர் கையிலே சுற்றிலே அடித்தது தான், வேற ஒன்றும் மிஷினரிலாம் கிடையாது. பனையிலே வைத்து சுற்றிலே அடித்தது இந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எப்படி தொழில் வல்லுநர்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றார்கள் என்று பாருங்கள். நாமக்கல் நகருக்கு எந்த தொழில் எடுத்துக்கொண்டாலும் சரி, ரேடியேட்டர் என்று சொன்னால் ஒரு நாள் பூராவுமே அதை ஒரு ஒரு பேஷனில் ஊற வைத்து அந்த நூற்றி ஐம்பது கண்கள் இருக்கும், அதில் அதில் நைஸான பிளேடை விட்டு அதில் இருக்கிற மண்களை எல்லாம் கிளீன் செய்து அதெல்லாம் செய்து கடைசியாக அது மேலேயும் கீழேயும் ப பற்ற வைப்பார்கள். அது அடுத்த ஆறு மாதம் எஃப்சி வரையிலும் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு அந்த தொழில் நுணுக்கம் அப்படி. அதற்கு உதிரி பாகங்கள் விற்பனையிலே ஏஎம் செட்டியார், முத்து செட்டியார், முத்துசாமி செட்டியார் அவர்களுடைய அண்ணன் தம்பி நாலு பேர். அவர்கள் பூராவுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பத்தி எட்டிலிருந்து உதிரி பாகங்கள் விற்பனை தான். இன்னைக்கு நாமக்கல்ல முதல் முதல் யார் இன்னைக்கு உதிரி பாகங்கள் விற்பனையிலே மிகுதிப்படுத்தி இன்றைக்கு வரையிலும் நல்ல பெயருடன் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் முத்துசாமி செட்டியார். அவருடைய மகன் இருக்கின்றார்கள் இப்பொழுது பிரபாகரன். அவர்களுடைய குடும்பமே அண்ணன் தம்பி பூராவுமே நம்மளுடைய உதிரி பாகங்கள் விற்பனையாளர்கள் தான். கேஸ் பிளான் காலத்திலிருந்து அந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரையிலும் எல்லா போல்ட்டிலிருந்து வாசல்லேருந்து இல்லைன்னு சொல்றதில்லை. பலசரக்கு கடையில் நம்ம எப்படி சொல்கின்றோமோ, பல விதமான பொருள்கள் சம்பாதி வாங்குகின்றோமோ, அதே மாதிரி அவர்களிடத்தில் எந்த சாமானம் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு க ஒரு கடை நமக்கு கிடைக்கிறது. அன்றைக்கு வளர்ந்து வந்த இந்த நிறுவனங்களுக்கு, இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு அதெல்லாம் உறுதுணையாக இருந்தது சொல்லலாம். அதனால தான் இந்த தொழில் இந்த அளவுக்கு இன்னைக்கு பல யாரும் வியந்து போகக்கூடிய அளவுக்கு நம்ம தொழில் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த தொழில் சம்பந்தப்பட்டவர்கள், அந்தந்த தொழிலில் சம்பந்தப்பட்டவர்கள் அத்தனை அருமையாக வேலை செய்தார்கள் அந்த காலத்தில். அந்த நாள் தான் இன்றைக்கு இந்த தொழில் மிகப்படுத்தி சொல்லக்கூடிய அளவிலே தேர்ச்சி பெற்றவர்களாக நாமக்கல் நகரம் வளர்ந்ததை நாம் பார்த்தோம்.
அந்த மாதிரி இருந்த தொழில் இருந்த பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பர்மிட் வந்து மூணு டிஸ்ட்ரிக்கு ஒரு எஸ்டிஏ பர்மிட். அந்த எஸ்டிஏ பர்மிட்டிலே Madras to Calicut, Madras to Tuticorin என்று கொடுப்பார்கள். அந்த மெட்ராஸ் டு தூத்துக்குடின்னு என்று சொன்னால் அந்த அந்த ஊர் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடி போகணும். நமக்கு கோயில்பட்டியிலிருந்து எடப்பாடியின் வழி எட்டயபுரம் வழியாக போனால் முப்பது கிலோமீட்டர் கம்மியாகலாம். அதே எஸ்டிஏவுடைய ரூட்டில் எப்படி கொடுத்திருப்பார்கள் என்று சொன்னால், அதாவது மெட்ராஸ் டு தூத்துக்குடியின் வயா கோயில்பட்டி, திருநெல்வேலி, தூத்துக்குடி அப்படி கொடுப்பார்கள். நாங்கள் எட்டயபுரம் போய் போனால் முப்பது கிலோமீட்டர், திருநெல்வேலி போய் சுற்றி போனால் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர். அதனால் நாம் இப்படியே போகலாம் என்று போனால் எட்டயபுரத்தில் இருக்க போலீஸ் பிடிச்சிருப்பார். உங்களுக்கு வயா வந்து திருநெல்வேலி தூத்துக்குடின்னு தான், நீ எப்படி எட்டயபுரம் வந்தான், எப்போதும் வேண்டாம் என்று இருக்கக்கூடிய அவர்கள் எட்டயபுரம் வரலையும் நம்ம போகலாம். எப்போது வேண்டான்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த எப்போதும் வேண்டான்ங்கிற ஊருக்கு போன உடனே அங்கே இருந்த போலீஸ் சொல்லி உடனே பர்மிட் எடு என்று சொல்வார்கள். அது மாதிரி தமிழகத்திலேயே ஒரு வண்டி இவ்வளவு சிரமத்துக்கு நடுவதிலே இருந்த பொழுதுதான் காமராஜ் அவர்கள் வந்தார்கள் முதல் மந்திரியாக. முன்னூற்றி அறுபத்தி அறுபது டாக்ஸி கட்டியிருந்ததை நானூற்றி இருபத்தி ஏழாக மாற்றினார்கள். நானூற்றி இருபத்தி ஏழாக மாற்றிய பொழுது நாங்கள் எல்லாம் எப்படி வண்டி ஓட்டுவது, முன்னூற்றி அறுபதை நானூற்றி இருபத்தி ஏழு ஆக்கினால் நாங்கள்லாம் நிறுத்தி விடுகிறோம் என்று சொன்னோம். அதற்கு அவர் கூப்பிட்டு, நீங்கள் இந்த நானூற்றி இருபத்தி ஏழு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லாதீர்கள், உங்களுடைய வண்டி எந்த வகையில் ஓடுவதற்கு சௌகரியமாக இருக்கிறதோ அதை நான் செய்கிறேன், உங்கள் வண்டி தமிழகம் எங்கும் செல்லட்டும் என்று சொல்லிட்டார். உங்களுக்கு தமிழ்நாடு பூரா பர்மிட் என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு டேக்ஸு நூறு ரூபாய் அதிகத்துக்கு அன்றைக்கு இந்த கஷ்டத்திலே நம்ம கேட்ட பொழுது மனம் உகுந்து அந்த மகான் காமராஜ் இந்த தமிழகத்தில் மட்டும் இல்லை, நமது இந்தியா பூராவுமே நம்ம பெருமை பெருமையோடு ஒரு முதல் மந்திரி மந்திரி என்று சொன்னால் அது காமராஜ் தான் என்று சொல்லிக்கொண்டு இருக்கோம் அல்லவா? அவர் இந்த ஏழை எளியவர்கள் செய்த இந்த தொழிலை ஊக்குவித்தார்கள். எந்த வகையிலே ஊக்குவித்தார்கள்? தமிழகம் என்றும் சொன்னார்கள். தமிழகம் என்றும் சொன்னவுடன் வாடியிலே அந்த பர்மிட்டை எழுதுவாங்க ஆசையாக, தமிழகம் எங்கும் எங்க வண்டி தமிழகம் எங்கும் போகும் என்று. அது மாதிரி இந்த டிரான்ஸ்போர்ட் தொழில் வந்ததை, இந்த டிரான்ஸ்போர்ட்டினுடைய வளர்ச்சியை பார்த்து எல்லா மாகாணங்களும் சேர்ந்து ஒரு யோசனை செய்து இதை ஏன் இன்னும் அதிவேகமான முறையிலே செயல்படுத்தக்கூடாது, இந்த வண்டி வேகத்தை இன்னும் ஏன் அதிகப்படுத்தக்கூடாது என்று எண்ணி இந்த ஐந்து மாகாண பர்மிட்டை கொடுத்தார்கள். இந்த ஐந்து மாகாண பர்மிட் கொடுத்தவுடன் வண்டியினுடைய வேகம் மட்டுமல்ல, மற்ற எல்லா வகையிலுமே டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்யவர்களிலிருந்து வியாபாரிகளிலிருந்து மற்ற எல்லா நம்ம நாட்டுக்கே ஒரு தனிப்பட்ட முறையில் டிரான்ஸ்போர்ட் என்று சொன்னால் சாதாரணமாக ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்லலாம். இந்த டிரான்ஸ்போர்ட் இல்லை என்று சொன்னால் எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு இதை ஃபைவ் ஸ்டேட் கொடுத்த உடனே அந்த அளவுக்கு இந்த தொழில் வேகமாக வளர்ந்ததை பார்த்து சர்க்கார் இது ஏன் நேஷனல் பர்மிட்டாக ஆக்கக்கூடாது என்று எண்ணி நேஷனல் பர்மிட் ஆக இந்த நாடு பூராவும் நாம் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்ற பர்மிட்டை கொடுத்தார்கள். இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் எப்படி சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். சர்க்கார் எந்த அளவுக்கு நமக்கு துணை புரிந்திருக்கின்றார்கள், நம்ம தொழில் மேல் எவ்வளவு அக்கறை செலுத்தியிருக்கின்றார்கள். நம்மளுடைய மக்களுக்கு அப்பப்பொழுது அந்த மாகாணத்திலிருந்து இந்த மாகாணம், இந்த மாகாணத்திலிருந்து அந்த மாகாணம் என்ற செயல் தானிய வகைராவிலிருந்து அத்தனை வகைராவும் உடனுக்குடன் கிடைக்கும்படியாக இந்த உலகம் பூராவுமே நாடு பூராவுமே ஓட்டக்கூடிய நேஷனல் பர்மிட் கிடைத்தவுடன் அது நாமக்கல் நகரம்தான் அதை முன்னோடியாக நேஷனல் பர்மிட்டிலே முழுமையாக எந்த தேசத்தில் டெல்லியிலிருந்து எந்த பகுதி இருக்கிறதோ அத்தனை பகுதிக்கும் டிரான்ஸ்போர்ட் செய்யக்கூடிய முதன்மையானவர்களாக நாம் விளங்கியிருக்கிறோம் விளங்கியிருக்கிறோம் என்று சொன்னால் ஆச்சரியப்படுவார்கள். அப்பொழுது எனக்கு இந்தியன் ஆயில் நான் டீலராக இருந்தேன். இந்தியன் ஆயில் டீலர். எனக்கு நாற்பது ஆண்டுகள் இந்தியன் ஆயில் டீலராக இருந்தவன். எனக்கு நட்மதிப்பு எப்படி வந்தது என்று சொன்னால் இந்தியன் ஆயில் இந்தியன் ஆயில் மூலியமாக தான் வந்தது என்று சொல்லலாம். காரணம், ஒரு நாளைக்கு ஒரு வியாபார ஸ்தலத்திலே இருநூறு பேர் முந்நூறு பேர் போகக்கூடிய ஒரு ஒரு லிட்டர் அரை லிட்டர் ஒரு லிட்டர் அரை லிட்டர் என்று வாங்கக்கூடிய ஒரே நிறுவனம் பங்கு தான். இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் இருநூறு பேர் முந்நூறு பேர் நம்மை நம்மை அறிந்து போவார்கள். அப்பொழுது நம்ம நியாயமான விலையிலையும் சரியான அளவாகவும் நாம கொடுத்தோமானால் சொன்னால் நம்ம பேரை நாம சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் பல இடத்துல போன எங்கப்பா பிடிக்கிற, போய் ஆண்டவன் கோல் பிடிச்சிட்டு போப்பான். அது சுத்தமாகவும் இருக்கும், அளவு சுத்தமாக இருக்கும். அங்கே போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் அதிகமாக போகிறத நீ பார்க்கலாம் என்று சொல்வார்கள். அப்படி அந்த இந்தியா நிறுவனத்திலே நாற்பது ஆண்டுகள் நான் இந்த இந்தியா நிறுவனத்திலே டீலராக இருந்தேன். எனக்கு எண்ணற்ற அளவில் பல மரியாதைகள் எல்லாம் பெரியவர்கள் மூலியமாக கிடைத்தது. இதெல்லாம் எதற்காக உருப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த தொழில் துறையிலே நாம் செய்கின்ற தொழில் டிரான்ஸ்போர்ட் தொழிலாக இருந்தாலும் நான் செய்ய தொழிலே பத்து விதமான தொழில்களை நான் செய்திருக்கின்றேன். இண்டஸ்ட்ரி கூட வைத்தேன்.
டிவிஎஸ் சொல்லுங்கப்பா.
லிமிட் மேனுஃபேக்சரிங்,
டிவிஎஸ்.
லிமிட் மேனுஃபேக்சரிங், மற்றும் பேக்கிங் இண்டஸ்ட்ரி, இது மாதிரி இந்த மாதிரி தொழில்கள்லாம் ஈடுபடுவதற்கு ஒரு முக்கிய காரணம் மக்கள் நிறைந்து வரக்கூடிய வியாபாரம் ஒன்று இருந்ததுனாலே மக்களுக்கு இன்னார் என்று நல்ல சாமானம் தயார் பண்ணுவார்கள், நல்ல சாமானமாக கொடுப்பார்கள் என்ற ஒரு எண்ணம் இருந்ததுனால தான் நாங்கள் அந்த அளவுக்கு அதில் வளர்ந்தோம். இதற்கு மிக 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 காரணம், நாங்கள் வளர்ந்ததற்கு மிக முக்கிய காரணம் டிவி ஸ்தாபனம், டிவிஎஸ் சுந்தரமையங்கார் அவர்கள். அவர்களை பற்றி கூட என்னிடத்தில் தொழில் தொழிலாளர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் இருபதனாயிரம் ஐம்பதாயிரம் என்று அவர்கள் அவர்களுடைய சர்வீஸை பார்த்து கொடுப்பார்கள். அதற்கு ஒரு தடவை என்னை சேலத்திலே அங்கிருந்த மேனேஜர், நீங்கள் தான் இன்னைக்கு தலைமையை வகிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு மகள் பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. எளிதான தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய பண்பைக்கு நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த அளவுக்கு இருந்தது. இந்த டிவிஎஸ் சுந்தரமையங்காரும் அதே நேரத்தில் சிம்சன் குரூப்பில் அனந்தராமகிருஷ்ணன் அவர்களும் தமிழகத்திலே பிறந்தது இந்த தமிழுக்கே தமிழகத்துக்கே பெரிய ஒரு பாராட்டக்கூடிய சமாஜம். இரண்டு பேரும் எத்தனை இண்டஸ்ட்ரி வைத்திருக்கின்றார்கள், அத்தனை இண்டஸ்ட்ரியும் இன்றைக்கு உலகம் பூராவும் போகக்கூடிய அளவிலே அவர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள். அந்த வளர்ச்சி தமிழகத்திலிருந்து போகும் பொழுது நம்மை போன்ற சாதாரணவர்களுக்கெல்லாம் என்ன பெருமை பாருங்கள். இந்த வகையில நம்ம டிரான்ஸ்போர்ட் தொழில் முன்னோடியாக வந்ததை அரசாங்கமே பார்த்து இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு பெரும் வளர்ச்சி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த நேஷனல் பர்மிட்டை கொடுத்து, அந்த கொடுத்த பர்மிட்டை சரியான முறையில் மன ஜனங்களுக்கு மக்களுக்கு சேவை புரிந்ததுக்கு முதன்மை காரணம் நமது நாமக்கல் நகரம். அந்த டிரான்ஸ்போர்ட்டினுடைய முதுநீளம் எவ்வளவு இருக்கிறதோ காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரையிலும் நாம் எல்லா பக்கத்திலையுமே டிரான்ஸ்போர்ட் செய்திருக்கின்றோம். அது நாமக்கலுக்கு தனிப்பட்ட மதிப்பு. அதிலே பழுதுபார்க்கும் வகையில் பார்த்த பொழுது நாமக்கல்லிலே ஹபீப் சாஹிப் ஃபர்ஸ்ட், அவர்தான் இந்த தொழிலிலே ஒரு முன்னோடிய மெக்கானிக்கல். அவர்களிடத்திலிருந்து வந்துதான் அத்தனை பேரும் இன்றைக்கு பலவிதமான ஒர்க் ஷாப்புகள், நூற்றுக்கணக்கான ஒர்க் ஷாப்புகள் இருக்கின்றன. அவர்கள் மூலியமாகத்தான் கலீல் பிரதர்ஸ் பிற்பாடு கரீம் சார் சாஹிப், தமீஸ் பாய், இப்படி நிறைய மெக்கானிக்கல் இன்னும் எனக்கு ஞாபகப்படுத்தி சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த தொழில்துறையில இந்த தொழில் சரியான முறையில் இயங்க வேண்டும் என்று சொன்னால் அது தொழில் வல்லுநர்கள் அந்த அளவுக்கு இங்கு பணிபுரிந்தார்கள்.
அது மிக முக்கியம். எவ்வளவு டிரான்ஸ்போர்ட் தொழிலிலே நம்ம ஈடு இணையில்லாமல் போய் கொண்டிருந்தாலும் கூட இந்த பழுது பார்க்கக்கூடிய செயல்கள் பார்த்த பொழுது அது மிகப்படுத்தி சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு நாணயமாகவும் கண்ணியமாகவும் அந்த வண்டியை மறுபடியும் மறுபடியும் எந்த வேலையாக இருந்தாலும் அங்குதான் செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவிலே நமது மெக்கானிக்கல் செக்ஷன் நாமக்கல் நகரத்தில் அத்தனை மெக்கானிக்கலும் உரிமையாக அந்த காலத்திலே இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு துணை புரிந்தார்கள். அதே மாதிரி பாடி செக்ஷன், மாரிப்பி ஆசிரியர் விட்டு போன பாடி செக்ஷனை பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் அந்த மாரிப்பாசாரி பாடி என்று சொல்லி சொல்லி வெளியூரிலிருந்து எந்த மாகாணத்திலிருந்து வந்தாலும் கூட அது மாரிப்பாசாரி பாடியா எம்எஸ்எம் குரூஸ் பெயிண்டா என்று கேட்பார்கள். அந்த அளவுக்கு அந்த தொழில் மேல் நுணுக்கமாக முறையில். அதே மாதிரி தங்கவேல் என்பவர் ட்ரெய்லர் செய்தார், ட்ரெய்லர் மேனுஃபேக்சரிங் தங்கவேல். அவரிடத்தில் இருந்தால் மற்றவர்கள் இப்படி எண்ணற்றவர்கள் இருக்கின்றார்கள். அதே தொழிலை மிக அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அந்த தங்கவேல் வெறும் நூலை பிடித்து பெரிய பீம், அதாவது அறுபது டன் எழுபது டன் ஏற்றக்கூடிய ஒரு ட்ரெய்லர் பீமை நூல் பிடித்து அதை வளைச்சி எந்த வகையில் வள வளைத்தார் என்று சொல்லக்கூடிய அளவில் அந்த வெல்டில் வளைத்து அதை மேனுஃபேக்சரிங் செய்து கொடுப்பார்கள். என்ன ஒரு முக்கியம் என்று சொன்னால், யார் வேண்டுமானாலும் மேனுஃபேக்சரிங் செய்யலாம். ஆனால் அதில் ஓடக்கூடியது லப்பர் டயர், அதில் ஓடக்கூடியது லப்பர் டயர், டயர் வந்து லப்பரில் செய்தது. அதில் வித்தியாசமான முறையில் சாதாரண கால் அங்குலம் அல்ல அரைக்கா அங்குலம் வித்தியாசமாக இருந்தாலும் கூட டயர் மைலேஜ் கிடைக்காது, இல்லை ஓரம் ஓரமாக தேயும். இப்படியெல்லாம் இல்லாமல் கண் மதிப்பிலேயே தங்கவேல் போன்ற நிபுணர்கள் அந்த காலத்திலே இருந்து இன்றைக்கு வரையிலும் தொழில்துறையிலே நமது நாமக்கல் இன்றைக்கும் ஒரு நல்ல தொழிலாளிகள் இருக்கக்கூடிய என்று சொல்லி சொன்னால் அது நாமக்கல் நகரத்துக்கு பெயர் அவர்கள் மூலியமாகத்தான். அப்படி செய்த செய்தவர்கள். அடுத்தபடியாக நம்மளுடைய தொழில் இன்றைக்கு பலவிதமான முறையிலே இருக்கலாம். அதுவல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிலில் நஷ்ட லாப கருதி அல்ல நான் சொல்லவில்லை. படிப்பே இல்லாத ஒரு மனிதன் சிகரத்திலே செய்ய செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது எங்க தொழில்தான். அது எங்க தொழில் என்று, சொந்த தொழில் என்று சொன்னால் அது lorry தொழில்தான். அத்தகைய ஒரு பெரும் வளர்ச்சியை இது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்ம நாமக்கல் நகரத்தையே ஒரு முன்னோடி நகரமாக, ஒரு வியாபாரத்துறையிலேயே முன்னோடி நகரமாக காண்பித்துக் கொண்டிருக்கிறது இந்த டிரான்ஸ்போர்ட் தொழில். அதை என்றென்றும் இங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய இளைஞர் சமுதாயம் இதை பயன்படுத்தி பல வல்லுநராக நீங்கள் ஆக வேண்டும். அதே நேரத்தில் பல தொழில்கள் எப்படி நான் ஜலந்தர், லூதியானா, டெல்லி, பஞ்சாப் எப்படி சிறு தொழிலிலே பெருவிதமாக வளர்ந்து இன்றைக்கு உலகம் பூராவுமே அந்த தொழில் முறையில் வரக்கூடிய உதிரி பாகங்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார்களோ அது நாமக்கல் நகருக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல நாமகிரியம்மன் நரசிங்க பெருமாள் ஹனுமானை துணை நிற்க வேண்டும் என்று வேண்டுகின்றேன். வணக்கம்.